Welcome to B S Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புலமை இலக்கணத்தில் ஒரு சில கொஸ்டின்ஸ், அந்த கொஸ்டின்ஸ்க்குண்டான விளக்கத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். புலமை இலக்கணத்தில் இருக்கக்கூடிய தேற்ற இயல்புக்குண்டான நூற்பாக்களின் விளக்கம் வந்து தமிழ் குரு அகாடமி யூடியூப் சேனலில் ஃபுல்லாகவே விளக்கம் கொடுத்துருக்கு. ஸோ பார்க்காதவங்க அதில் போய் பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு வந்து கூட இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை அட்டன் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஈஸியாக உங்களால் ஆன்சர் சொல்ல முடியும். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம்.
பா வகைகளில் முதலில் எந்த பாவகையை இயற்றி பழக வேண்டும் என்று கூறுகிறார்? இருக்கக்கூடிய பாவகைகளை நான்கு பாக்கள், அந்த பாக்களில் எதை முதல்ல இயற்றணும்னு புலமை இலக்கண ஆசிரியர் கூறியிருக்காருன்னு பார்த்துட்டோம்னா, வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, இந்த நாலு பா கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு புலவன் முதல்ல எந்த பா இயற்றணும் அப்படின்னா அவர் சொல்லக்கூடியது இந்த ஆசிரியப்பா. இதுதான் ஆன்சர். இதுக்குண்டான நூற்பாவை பார்க்கலாம். விருத்தப்பா நிலை தேரும் முன் கட்டளை கலித்துறையாதிய கலருதல் பிழையே. ஸோ விருத்தப்பா நிலை தேரும் முன், விருத்தப்பாங்கிறது ஆசிரிய விருத்தப்பா. இந்த ஆசிரிய விருத்தப்பாவில் நல்லா இயற்றி ஒரு தேர்ச்சி அடைந்ததுக்கு முன்னாடி இந்த கட்டளை கலித்துறை, இந்த கலிப்பாலாம் எழுதுதல் அப்படிங்கிறது பிழை அப்படிங்கிறார். ஸோ முதல்ல எதை இயற்றி பழகணும் அப்படின்னா இந்த ஆசிரிய விருத்தப்பா அப்படிங்கிற ஆசிரியப்பா. அடுத்தது அடுத்த நூற்பா ஒன்று பார்த்துக்கலாம். ஆசிரியப்பா அதனிலே அறிந்த பின் கலிப்பா வெண்பா கலர தகுமே. ஆசிரியப்பா தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் கலிப்பா வெண்பா இயற்றுதல் சரி அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு எதை எழுத சொல்கிறாரு அப்படின்னா ஆசிரியப்பாவை எழுத சொல்கிறாரு. இதுக்குண்டான ஆன்சர் தெளிவாக புரிஞ்சிருக்கும். அடுத்த கொஸ்டின், கவிதையில் சிறந்து விளங்க யாரை வணங்க வேண்டும் என்று கூறுகிறார்? முருகர், அகத்தியர், தொல்காப்பியர், பிரம்மன். முருகர், அகத்தியர், தொல்காப்பியர், பிரம்மன். இதுக்குண்டான ஆன்சர் வந்து அகத்தியர். இதுக்குண்டான நூற்பா பார்க்கலாம். வாக்குச் சுவையுடன் அருட்திற மன்னும் புலமை தேற்றம் பொதிய மால்வரை கடவுள் மாமுனிவனை கைத்தொழில் வருமே. ஒரு சிறந்த புலவனாக நாம் அடைவதற்கு நம்மளுடைய படைப்பில் வந்து நல்ல வாக்குச்சுவையும் அருள் திறமும் அடைய புலமை தேற்றம் பொதிய மால்வரை கடவுள். ஸோ பொதிய மலையில் வாழக்கூடிய அந்த கடவுள் அகத்தியனை வழிபடுதல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷனில் என்ன பார்த்தோம்? அகத்தியன்னு பார்த்தோம். ஸோ அதுக்குண்டான ஆன்சர் அகத்தியன். அடுத்த கொஸ்டின், காப்பியங்களை இயற்றி பழகுவதற்கு முன் எந்த நூல்களை இயற்றி பழக வேண்டும் என்கிறார்? நாடகங்கள், சிற்றிலக்கியங்கள், இலக்கணம், மருத்துவம். காப்பியங்களை இயற்றுவதற்கு முன்னாடி வே அதுக்கு முன்னாடி எந்த இலக்கியங்களை இயற்றலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இவர் சொல்லக்கூடிய ஆன்சர் வந்து சிற்றிலக்கியங்கள். காப்பியங்களுக்கு விட சின்னதாக இருக்கக்கூடியது என்னது? சிற்றிலக்கியங்கள். அதனால் அவர் சிற்றிலக்கியங்கள் முதல்ல அந்த மாலை, பிரபந்தம், உலா, குறவஞ்சி இந்த மாதிரி சின்ன சின்ன இலக்கியங்களை இயற்றி பழகுனதுக்கு அப்புறம் இந்த காப்பியங்களை இயற்றலாம் அப்படின்னு சொல்லுவார். இதுக்குண்டான நூற்பா பிரபந்த தொகை பேசி தேறி காவியம் பாடி கழிவு படாதே. ஸோ ஃபஸ்ட்டு என்னது? காவியம் பாடி கழிவு படாதே. முதல்ல நீ காவியம் இயற்றாதே, அதுக்கு முன்னாடி எதில் தேர்ச்சி பெறணும்? பிரபந்த தொகை பேசி, பிரபந்த தொகை இயற்றி, அதில் தேறி நீ காவியம் இயற்றணும். ஆனால் நீ அதில் பயிற்சி பெறாமல் காவியம் இயற்றின அப்படிங்கிறது இயற்றினால் உனக்கு க அழிவு ஏற்படும். ஸோ அந்த அழிவை ஏற்படுத்திக்காது. அதனால் முதல்ல எதை இயற்றணும் அப்படிங்கிறாரு? பிரபந்த தொகை எனப்படக்கூடிய சிற்றிலக்கியங்களை சொல்கிறாரு. புலமை இலக்கணம் எத்தனை உட்பிரிவுகளை உடையது? எத்தனை நூற்பாக்களை உடையது? ஸோ அது எத்தனை உட்பிரிவு, எத்தனை நூற்பாக்கள்? ஆப்ஷன் அஞ்சு நூற்றி ஐம்பத்தி நான்கு, நாலு நூற்றி நாற்பத்தி நாலு, மூணு நூற்றி நாற்பத்தி நாலு, நாலு நூற்றி முப்பத்தி நாலு. நம்மளுக்கு உண்டான அடுத்த கொஸ்டின்லேயே நம்ம கொடுத்துட்டோம். நான்கு வகையான உட்பிரிவுகளை உடையது. தேற்ற இயல்பு, மரபு இயல்பு, செயல்வகை இயல்பு, தவறு இயல்பு. இந்த புலமை இலக்கணம் எத்தனை இயல்புகளை உடையது? நான்கு இயல்புகளை உடையது. எத்தனை நூற்பாக்களை உடையது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஆப்ஷன் நாலு நூற்றி நாற்பத்தி நாலு இருக்குது, நாலு நூற்றி முப்பத்தி நாலு இருக்குது. இதுக்குண்டான ஆன்சர் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ நாலு உட்பிரிவுகள், நூற்றி நாற்பத்தி நான்கு நூற்பாக்களை உடையது இந்த புலமை இலக்கணம். அடுத்த கொஸ்டின், ஒவ்வொரு நூற்பாவும் ஒவ்வொரு கதையை கூறும் வகையில் அமைந்த உட்பிரிவு எது? ஒவ்வொரு நூற்பாவுமே எப்படிப்பட்டதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஒருவரினுடைய கதையை கூறும் வகையில் அமைஞ்சிருக்குமா. அப்படி அமைந்த உட்பிரிவு எது? தேற்ற இயல்பு, மரபு இயல்பு, செயல்வகை இயல்பு, தவறு இயல்பு. இப்போ தேற்றம் அப்படிங்கிறது தெளிவு. ஸோ ஒரு புலவன் எப்படி தெளிவினை அடையக்கூடிய செயல்கள் என்ன, என்னென்னவெல்லாம் செய்யக்கூடாது, என்னென்னவெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த தேற்ற இயல்பு.
அடுத்தது மரபியல்பு. அப் அதில் தான் என்ன சொல்லுவார், ஒவ்வொருத்தருனுடைய கதையை சொல்லுவார். ஒவ்வொரு நூற்பாவிலையும் ஒவ்வொருத்தருனுடைய நிகழ்வுகளை உணர்த்தும் வகையில் அமைந்திருக்கும் இந்த மரபியல்பு. ஸோ அதான் ஆன்சர். ஸோ எப்படி செயல்படணும் அப்படின்னு சொல்லக்கூடியது செயல்வகை இயல்பு, என்னென்ன தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த தவறு இயல்பு. இதுக்குண்டான ஆன்சர் வந்து மரபியல்பு. அடுத்த கொஸ்டின், மூலி ஆக்கான் என்பதன் பொருள். மூலி ஆக்கான் என்பதன் பொருள் காது கொய்தல், உறுப்பு குறைத்தல், சினம் கொள்ளுதல், அகந்தையை ஒழித்தல். இந்த நூற்பாவில் வந்து காது கொய்தல், உறுப்பு குறைத்தல் அப்படிங்கிற பொருளில் வந்தாலும், ஆனால் இந்த ஆசிரியர் எதை சொல்கிறாரு அப்படின்னா அகந்தையை ஒழித்தல் அப்படிங்கிற ஒரு மீனிங்கில் தான் இந்த மூலியாக்கான் அப்படிங்கிற ஒரு சொல்லை கொடுத்துருப்பாரு. இதுக்குண்டான நூற்பா பார்க்கலாம்.
துட்ட புலவரைச் சோழன் வழுதி அன்ன மன்னர்தம் அவையிடைக் கொடுபோய் முறைப்படி வென்று மூளி ஆக்கான் செவ்விய புலமை திறம் பாழ் படுமே. துட்ட புலவரைச் சோழன் வழுதி, கொடுமை செய்யக்கூடிய ஒரு புலவன். அவன் எந்த மாதிரி கொடுமை செய்கிறான் அப்படின்னா, தான் எல்லாம் தெரிஞ்சவன் அப்படிங்கிற ஒரு கல்வியினுடைய செருக்கினால் இளம் புலவர்களையும் பொது மக்களையும் துன்பப்படுத்துகிற வகையில் செய்யக்கூடிய புலவர்களை சோழன் வழுதி அன்ன மன்னர்தம் அவையிடை, சோழ பாண்டியர்கள், சோழ அரசரோ பாண்டிய அரசரோ இவங்க முன்னாடி கொண்டு போய் நிறுத்தி, அவையிடை கொடு போய் அவங்க முன்னாடி கொண்டு போய் நிறுத்தி முறைப்படி வென்றி வென்று மூலியாக்கான், அவங்கள வந்து வாதிட்டு முறைப்படி வென்று மூலியாக்கான் அவங்களுடைய அகந்தையை, அந்த ஆணவத்தை ஒழிக்க வேண்டும். அதுதான் என்னது ஒரு நல்ல புலவனுக்கு அடையாளம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இடத்துல மூலியாக்கான் அப்படிங்கிறது ஆணவத்தை சொல்லுது, அவனுடைய ஆணவத்தை அழிக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு தவறுதலான பாடல்களை பாடினாங்க அப்படின்னா அவங்களுடைய காதை அறுக்கணும், இல்லைன்னா அவர்களுடைய உறுப்பை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு பொருள் இருந்துச்சு. ஆனால் அந்த பொருளை உணர்த்தாமல் இந்த ஆசிரியர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா ஆணவத்தை அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு மீனிங்கில் கொடுத்துருக்கிறாரு. மூலியாக்கான் செவ்விய புலமை. மூலியாக்கான் என்பதன் பொருள் அகந்தையை அழித்தல். அடுத்த கொஸ்டின், புலமை இலக்கணத்தில் கடவுள் வாழ்த்தில் கூறப்படும் தெய்வம் யார்? புலமை இலக்கணத்தில் கடவுள் வாழ்த்தில் கூறப்படும் தெய்வம் யார்? சிவன், கலைமகள், கணபதி, முருகர்.
பாருங்கள், ஆன்சர் வந்து இதுக்குண்டானது முருகர். இதுக்குண்டான நூற்பா, அழகிலா மறைகட்கு அன்னையாகி இலகு பாரதிக்கு இலக்கணம் இசைத்து அவள் கொழுநனார் தலை குலுங்க கொட்டிய கடவுள் இணையடி கமலம் போற்றி புலமை இலக்கணம் புகழுதும் சிற சிறிதே. அழகிலா மறைகட்கு அன்னையாகி, கணக்கே இல்லாத அந்த அறிவின் நூல்களுக்கு தாயாக விளங்கக்கூடிய அந்த கலைமகளுக்கு இலக்கணத்தை போதித்து வரும் இலகு பாரதிக்கு அந்த கலைமகள் இலக்கணம் இசைத்து அந்த இலக்கணத்தை போதித்தவரும் அவளுடைய கணவனாகிய பிரம்மனின் தலைகள் நடுங்குமாறு குட்டியவர். கொழுநனார் தலை குலுங்க கொட்டிய, ஸோ அவரனுடைய தலை குலுங்க கொட்டிய கடவுள் யார்? பிரம்மனுடைய தலையை கொட்டினார் அப்படின்னா முருகர். ஸோ அவரனுடைய இணையடி கமலம் போற்றி என்னுடைய புலமை இலக்கணம் கூற தொடங்குகிறேன் அப்படிங்கிறாரு. ஸோ இதனுடைய கடவுள் வாழ்த்தாக அவர் கூறப்பட்டது யார் அப்படின்னா முருகப்பெருமான். படுபலா உருள்பனை பழம் தர பைந்தமிழ் என்னும் நூற்பாவில் யாரை பற்றி கூறியுள்ளார்? படு பலா உருள்பனை பழம் தர பைந்தமிழ் என்னும் நூற்பாவில் யாரை பற்றி கூறியுள்ளார்? இந்த மரபியல்பில் நாம் என்ன சொன்னோம்? ஒவ்வொரு நூற்பாவுமே ஒவ்வொருத்தர் பற்றி சொல்லக்கூடியது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதில் வந்து இந்த வரியில் யாரை சொல்கிறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஆப்ஷன் அருணகிரிநாதர், ஆதிசங்கரர், ஔவையார், பகழிக்கூத்தர். படுபலா உருள்பனை பழம் தர, இந்த இதில் பார்க்குற போது ஔவையாரினுடைய தனி பாடல்களில் அவருடைய பாடல் கேட்டு என்னாச்சு அப்படின்னா வெட்டுப்பட்ட அந்த மரமும் என்னாச்சு அப்படியே தளிர்த்து பழங்களை பலாப்பழம் நிறைய பழங்களை பலாப்பழங்களை தரும் வகையில் மலர்ந்து நின்றுச்சு அப்படின்னு ஒரு தனிப்பாடல்கள் பார்த்துருப்போம். இதே இந்த BS Tamil Academy சேனலில் வந்து ஔவையாரின் தனிப்பாடல்கள் அந்த பாடல்கள் கொடுத்துருக்கு. நீங்கள் பார்க்காதவங்க அந்த பாடலுக்குண்டான விளக்கம் போய் பார்த்துக்கங்க. ஸோ இதுக்குண்டான ஆன்சர் வந்து ஔவையார். இதுக்குண்டான நூற்பா எண்பத்தி நாலாவது நூற்பா, படுபலா உருள்பனை பழம் தர பைந்தமிழ் பாடிய கிழவையும் பழுதிலா தவளே. ஸோ அந்த பாடிய கிழவியும் என்னது பழுது இல்லாதவள் அப்படின்னு சொல்கிறாங்க. படுபலா உருள்பனை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஔவையார். கிழவி, பாடிய கிழவை, கிழவி அப்படின்னு பார்க்குற பொழுது ஔவையாரை சொல்கிறாங்க.
இந்த கேள்விகள் எல்லாமே உங்களுடைய மனசில் பதிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.